வணக்கம். தை மாத செவ்வாய்க்கிழமையில் பெண்கள் மட்டுமே கடைபிடிக்கும் இந்த விரதத்திற்கு தேவையான பொருட்கள் என்ன, விரத நேரம் என்ன, கடைபிடிக்கும் முறை என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பெண்களோட முன்னேற்றத்திற்கும் அவங்களுடைய நல்வாழ்வுக்கும் அடிப்படையாக அமைத்து இந்த ஒரு வழிபாடு அப்படிங்கிறது பெண்கள் மட்டுமே ஒன்று சேர்ந்து கொண்டாடிய முதல் வழிபாடு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வழிபாடு தான் ஔவையார் விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் இருக்கக்கூடிய இந்த விரதம் அப்படிங்கிறது திருமணமாகாத பெண்கள், திருமணம் முடிந்த சுமங்கலி பெண்கள் இப்படி எல்லாருமே ஒன்று சேர்ந்து செய்யும் விரதம் தான் இந்த ஔவையார் விரதம் அப்படிங்கிறது உண்மை. இந்த ஔவையார் விரதம் அப்படிங்கிறது ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமையில் பொதுவாகவே செய்வாங்க. ஆனால் மற்ற மாதங்களிலும் இந்த செவ்வாய் பிள்ளையார் விரதம் இருப்பது சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா அதிலும் மூன்று மாதங்கள் வரும். அதிலும் தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையும் இந்த விரதம் இருக்கலாம். அதே போல் மாசி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையும் அதே போல் ஆடி மாத செவ்வாய்க்கிழமைகளிலும் இந்த விரதத்தினை இருப்பது சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த விரதத்தை பற்றி பெண்கள் சொல்லும் பொழுது மறந்தா மாசி, தட்டினா தை, அசந்தா ஆடி அப்படின்னு ஒரு நடைமுறையில் சொல்லும் வழக்கமும் இருக்குது. தை மாதம் கடைபிடிக்க வேண்டிய இந்த விரதத்தை மறந்துட்டோன்னா மாசி மாதத்திலும், மாசியிலும் மறந்து விட்டுட்டோன்னா ஆடியிலும் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு தான் இந்த ஒரு வாக்கியத்தின் பொருள் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டுக்கு ஒரு முறையாவது இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நடைமுறை வழக்கமாகவே இருந்துக்கிட்டு வருது. இந்த விரதம் யார் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல மாப்பிள்ளையும், திருமணமாகி குழந்தை இல்லாத பெண்களுக்கு குழந்தை வரமும், குடும்ப நலம் மேம்பாடு இப்படி பல நம்பிக்கை அடங்கிய இந்த விரதத்திற்கு கடைப்பிடிக்க வேண்டிய நேரம் என்ன, நெய்வேத்திய பொருட்கள் என்ன, தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா அந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் தை மாத செவ்வாய்க்கிழமையில் இருக்கக்கூடிய இந்த விரதம் மிக அற்புதமான இந்த விரதத்தை பெண்களாகிய நாம் எல்லாமே கடைப்பிடித்து குடும்ப மேம்பாட்டு சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த விரதத்தில் கண்டிப்பாக ஆண்கள் கலந்து கொள்ளவே கூடாது அப்படிங்கிறதான் முதலாவது விதிமுறை. இந்த விரதத்தில் எழுப்பும் சத்தம் அப்படிங்கிறது அந்த உரல் சத்தம், அந்த சத்தம் உட்பட எதுவுமே ஆண்களோட காதுகளில் விழவே கூடாது அப்படிங்கிறது ஐதீகம்.
இந்த ஔவையார் விரதம் அப்படின்றது தை மாத செவ்வாய்க்கிழமையில் எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதை இப்போ தெரிஞ்சுக்கலாம். விரதம் இருக்கும் செவ்வாய்க்கிழமையில் இரவு சுமார் பத்து மணிக்கு மேலே ஆண்கள் எல்லாமே தூங்கின பிறகு விரதம் இருக்கும் பெண்கள் வயதான சுமங்கலி பெண் ஒருவர் வீட்டில் போய் எல்லாருமே ஒன்று சேருவாங்க. மூத்த பெண்கள் சொல்ல சொல்ல இளம் பெண்கள் அந்த நோம்பினை செய்வார்கள். ஒவ்வொருவர் வீட்டிலும் இருந்தும் நெல், வெல்லம், தேங்காய், எண்ணெய், திரி, விளக்கு, கொழுக்கட்டை அவிக்க துணி இப்படி எல்லாமே கொண்டுட்டு வருவாங்க. அந்த நெல்லை குத்துறதுக்கு அந்த நெல்லை குத்தி அரிசி புடைத்து உப்பு சேர்க்காமல் செய்யும் அந்த கொழுக்கட்டை அப்படிங்கிறது தான் உப்பில்லா கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நெய்வேத்தியம் தான் வழக்கமாக செய்வது. குத்திய அரிசி மாவால் விளக்கு செய்து அதில் தீபம் ஏற்றுவாங்க. எரியும் விளக்கில் அதன் அசைவுக்கு ஏற்ப மாதிரி மாறி மாறி தோன்றும் வடிவங்களை போல மாவை உருட்டி பல்வேறு உருவங்களில் கொழுக்கட்டை செய்வாங்க. இதுதான் வழக்கம். ஔவையார் விரத கொழுக்கட்டை அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு செம்பு நிறைய நீரை விட்டு அதற்கு மேலே கலசம் போல் ஒரு தேங்காயை வைத்து அந்த கலசத்தில் ஔவையாரை ஆவாகனம் செய்வாங்க. அந்த கலசத்தை வைக்கோல், புங்க இலை, புளிய இலை இது எல்லாத்தையுமே பரப்பி அதன் மேலே வைப்பாங்க. கொழுக்கட்டை தயாரானதும் ஔவையாருக்கு படைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்வாங்க. தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு வைப்பது வைத்து வழிபாடு செய்வது சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் கை குத்தல் பச்சரிசியும் தேங்காயும் மட்டும்தான் இந்த விரதத்தில் முக்கிய பொருட்கள். முக்கிய பொருட்கள்னு பார்த்தோம்னா இது ரெண்டும் தான். வேறு எந்த பலகாரமும் அங்கே சாப்பிடக்கூடாது. வழிபாட்டுக்கு பிறகு விடிய விடிய கதை, பாடல்கள் பெண்களிடையே தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஏழை பெண்ணொருத்திக்கு ஔவையார் உபதேசித்த இந்த விரத மகிமையை அப்போது சொல்லி பாடலாக பாடுவாங்க. பாடலுக்கு நடுப்புற ஒரு பெண் பாத்திரத்தில் குச்சியை வைத்து மெல்ல தட்டி ஓசை எழுப்புவார். அந்த இரவில் சொல்லப்படும் கதை அப்படிங்கிறது ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த கதை என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். அந்த கதை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு தம்ஸ்அப் சிம்பிள் கொடுங்க. எத்தனை தம்ஸ்அப் சிம்பிள் வந்திருக்கோ அதுக்கு ஏற்றாற் போல் அடுத்த பதிவில் அந்த கதைக்கான விவரமாக நான் சொல்கிறேன். அதே போல் இந்த விரதம் எப்போ இருக்கணும் அப்ப அப்படின்னு பார்த்தோன்னா இரவு பத்து மணிக்கு மேலே இந்த விரதம் இருக்கணும். விரதத்துக்கு பின்பு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோன்னா இரவு எல்லாம் கதை சொல்லி மகிழ்ந்திருந்த பெண்கள் விடுவதற்கு முன்பாக அங்கிருந்து எந்த அடையாளங்களும் இல்லாத மாதிரி இடத்த சுத்தம் செஞ்சுட்டு கொழுக்கட்டைகள் மீதம் இல்லாமல் எல்லாருமே சாப்பிட்டுருவாங்க. அடுத்த நாள் விடிந்ததும் வேறு உணவை உண்பதற்கு முன்பாக இந்த கொழுக்கட்டைகள் முழுவதையும் உண்டுவிட வேண்டும் அப்படிங்கிறத ஐதீகம். வைக்கோல், புங்க இலை, புளிய இலை இந்த மாதிரி பூஜை செய்த பூ எல்லாவற்றையுமே ஆற்றிலேயோ அல்லது குளத்திலோ போட்டு விடுவது வழக்கம். குளித்துவிட்டு நிறை குடத்தோடு மஞ்சள் குங்குமம் சூடி புது வளையல் அணிந்து வாய் பேசாமல் வீட்டுக்கு வருவாங்க.
விரதம் இருந்த பிறகு வரும் பகலில் யாருக்கும் தங் எதுவுமே தங்கள் கையெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விதிமுறை. இந்த விரதம் செவ்வாய்க்கிழமை பிள்ளையார் விரதம் அப்படின்னும் சில பகுதியில் சொல்லுவாங்க, கொண்டாடப்படுவாங்க. இந்த தை மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பெண்கள் மட்டுமே கடைபிடிக்கும் இந்த விரதத்தை வைக்க வேண்டிய நைவேத்தியம், விரத முறையை தெரிந்து கொண்டு அந்த ஒரு வழிபாட்டை செய்து சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.